தமிழக அரசியலில் ஒரே நேரத்தில் ஆளும் கட்சியான திமுக தலைவரும் எதிர்க்கட்சி தலைவரான அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியும் ஒரு சேர கவலை கொள்ளும் நிலை உருவாகியிருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. thukalak இதழின் 55வது ஆண்டு நிறைவு விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் நடைபெற்றது. மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிலையில் முன்னாள் MLA பழ கருப்பையா சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் பேசிய thukalak ஆசிரியர் குருமூர்த்தி, தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் சிதறிக் கிடக்கின்றன என்றார். திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என எம்ஜிஆர் ஜெயலலிதாவிடம் இருந்த உறுதி தற்போதைய அதிமுக தலைமையிடம் இல்லை. பாஜகவும் அதிமுகவும் சேர வேண்டும் என்ற அவர், edappadi போன்ற ஒரு தலைவரை வைத்துக் கொண்டு இந்த இணைப்பை எவ்வாறு செய்ய முடியும்? 2021 சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக 15 சீட் வழங்க ஒப்புக்கொண்டிருந்தால் திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்காது என கூறினார். மேலும் பாஜக தன்னுடைய நிலைமையை எப்படியாவது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த பேச்சை சற்று கவனித்தால் ஒரு விஷயம் வெளிப்படையாக தெரிந்திருக்கும். ஒன்று, திமுகவை வீழ்த்த அதிமுக பாஜக ஒன்றிணைய வேண்டும். ஆனால் அது edappadi போன்ற ஒருவரை தலைவராக வைத்துக் கொண்டு அது நடக்காது என குருமூர்த்தி உடைத்து பேசிவிட்டார். இது ஒரு புறம் என்றால் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி முன்னாள் அமைச்சர்கள் என பலரும் edappadi பழனிசாமியிடம் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார்கள். அதன் பொருள், பாஜக இல்லாமலும் OPS Dinakaran இல்லாமல் கொங்கு மற்றும் தென் தமிழகத்தில் வெற்றி என்பது சாத்தியமாகாது. எனவே நீங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என எடப்பாடியிடம் தெரிவித்து 6 மாதங்களை கடந்துவிட்டது. ஆனால் edappadi தனது தனிப்பட்ட தலைமை பொறுப்பை காப்பாற்றிக் கொள்ள தவித்து விட்டார். இந்த நிலையில்தான் மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக தெளிவாக ஒரு விஷயத்தை அதிமுக தலைமையிடம் கொண்டு சேர்த்திருக்கிறது. பாஜக இல்லாமல் நிச்சயம் அதிமுகவால் திமுகவை வீழ்த்த முடியாது. அதே நேரத்தில் ஒன்றுபட்ட அதிமுக இல்லாமலும் இது நடக்காது. எனவே edappadi பழனிசாமி முடிவை மாற்றினால் மட்டுமே இது சாத்தியம் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறது. இதையடுத்து தான் குருமூர்த்தி வெளிப்படையாக பொதுவெளியில் பேசியிருக்கிறார். annamalai மாநில தலைவராக பொறுப்பேற்ற காலத்தில் இருந்தே தெளிவாக ஒரு விஷயத்தை டெல்லிக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார். அதில் ஒன்று, வெற்றியை அதிமுக சொந்தம் கொண்டாடும் அதே வேளையில் தோல்வியடைந்தால் அதனை பாஜக மீது பழியை போடும் வேலையை செய்கின்றனர். பாஜக 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இல்லை என்றால் அன்றே அதிமுக படுதோல்வியை சந்தித்திருக்கும். இதுதான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெளிவந்தது. அதிமுக கோட்டை என்று சொன்ன கொங்கு மண்டலம், தென் தமிழகம் என அனைத்து இடங்களிலும் அதிமுகவை பாஜக பின்னால் தள்ளியது. இதுதான் யதார்த்தம். பாஜகவின் பலத்தை குறைத்து மதிப்பிடும் edappadi இருக்கும் வரை வெற்றி என்பது கிடைக்காது என தெளிவாக annamalai கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் edappadi பழனிசாமிக்கு நெருங்கிய சம்மந்தியின் இடம் முதற்கொண்டு ரெய்டு நடப்பது ஏதோ ஒன்று நடக்குது சார், நல்லது நடந்தா சரி என்று இருக்கின்றனர் அதிமுக மாஜிகள். எப்படியும் edappadi கூட்டணி வைக்காமல் வாக்குகளை பிரிப்பார், எளிதில் சட்டமன்ற தேர்தலை வென்றுவிடலாம் என கணக்கு போட்டிருந்த ஸ்டாலினுக்கும் இனி தனது தலைமைக்கு எந்த ஆபத்தும் வராது என நினைத்திருந்த edappadi பழனிசாமிக்கும் சத்தமில்லாமல் பின்விளைவு வருவது தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.